எழுதுறார், 3-4 வசனத்தில் அதை எழுதுறார் பவுல் எழுதுறார். எந்த உபதேசத்தினுடைய கலப்பும் இல்லாமல் அவர்கள் கற்புள்ள கன்னிகையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சர்ப்பம் ஸ்திரீயானவளை வஞ்சித்தது போல. வஞ்சித்தல் என்றால் என்ன? ஒரு பெண் வஞ்சிக்கப்பட்டு ஒரு ஆணால் ஏமாற்றப்படுகிறாள், அவளுடைய கற்பு சூறையாடப்படுகிறது. அதற்கு ஒப்புமையாக அதை சொல்றார். ஸ்திரீயானவள் வஞ்சிக்கப்பட்டது போல சர்ப்பத்தினுடையதான உபதேசம் அவளுக்குள் போய்விட்டது. அதனுடைய விளைவாக, அந்த உபதேசம் அவளுக்குள் போனதனுடைய விளைவாக 1 யோவான் 3 சொல்லுகிறார், பொல்லாங்கினால் உண்டான காயினை போல. அந்த உபதேசம் அவளுக்குள் போன பிறகு ஆதாமும் ஏவாளும் இணைகிறார்கள். அதுதான் உண்மை. நிறைய பேர் ஏவாள் வந்து சர்ப்பத்தோட இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வாய்ப்பில்லை, அப்படி வசனத்தின்படி கிடையாது. ஆனால் ஆதாமும் ஏவாளும் இணைந்தாலும் கூட பிறக்கிற குழந்தை சர்ப்பத்தினுடைய உபதேசத்தினோடு இருக்கிறது, பொல்லாங்கினால் உண்டார்ந்த. அப்போ அந்த இடத்துல அதை என்ன சொல்ல வராருன்னா, ஏவாளுடையதான அந்த ஆவிக்குரிய கற்பு அது வஞ்சிக்கப்பட்டு இழந்தது போல அப்படிங்கிறார். அதே மாதிரி நீங்களும் உங்கள் இருதயமும் கெட்டு போய் விடுமோ. 3வது 4வது வசனத்தை வைங்க பார்ப்போம். அதில் 2 கொரிந்தியர் 3 உண்மையை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அதைத்தான் அவர் அந்த இடத்துல சொல்றார். ஸோ கற்புள்ள கன்னிகைனா என்ன? ஒரே புருஷன், ஒரே உபதேசம். அதான் ஒரே கர்த்தர், ஒரே ஞானஸ்நானம், ஒரே விசுவாசம் எல்லாம் சொல்றோம் இல்லையா? அதன் அடிப்படையில் ஒரே உபதேசம். அவருடைய வித்து நமக்குள் வாசமாய் இருக்கிறது. கர்த்தருடைய உபதேசம் எனக்குள் வாசமாய் இருக்கிறது. அவருடைய வித்தின் மூலமாக நாம் பிறக்கிறோம், அவருடைய வசனத்தின் மூலமாய் பிறக்கிறோம். அப்ப இன்னைக்கு திருச்சபை இந்த ஒரு உபதேசத்துக்குள், பரிசுத்த உபதேசம், இந்த கர்த்தருடையதான உபதேசத்துக்குள் இருக்கிறதா? கலப்படம் இல்லாமல் இருக்குதா? எங்க காலத்தில் இருந்ததை விட இந்த காலத்தில் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் சபைக்கு நிறைய இருக்குது. இப்போ எங்களுக்கெல்லாம், இப்போ பாஸ்டர் சொன்னாங்க இல்லையா, எங்களுக்கெல்லாம் ஒரே சர்ச்சு தான். அந்த பாஸ்டர் பேசுறது மட்டும்தான் உபதேசம், வேற வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் எங்கள் பாஸ்டர்லாம் எப்படின்னா வேற எங்கேயும் போகவும் விட மாட்டாங்க. சென்னையில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் சென்னையில் அப்போல்லாம் பீச்சில் சீரணி அரங்கத்தில் நிறைய கூட்டங்கள் நடக்கும், பேரின்ப பெருவிழா என்னன்னு ஒன்றுத்துக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க, யாருக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்கள் பாஸ்டர் பர்மிஷன் கொடுத்து எங்களை போங்கன்னு சொல்லி ஒரு மீட்டிங்க்கு அனுப்புனாங்கன்னா அது ரைனாட் பாங்கே மீட்டிங்க்கு மட்டும்தான் அனுப்புனாங்க, ஃபயர் கான்ஃபரன்ஸ்க்கு. மற்றபடி எந்த மீட்டிங்க்கும் அவங்க எங்களை அலோவ் பண்ணது கிடையாது. காரணம் என்னென்னா, அவங்க இந்த பயம் அவங்களுக்கு இருந்துச்சு, எங்கே உண்மை நின்று எங்கள் இருதயம் விலகி விடுமோ, உபதேசத்தில் விழுந்துருவோமோ, எது கெட்ட உபதேசம் நல்ல உபதேசம் புரியாமல் நாங்கள் போயிடுவோமோன்னு அவங்க பயந்தாங்க. அதனால் நாங்கள் ஒரே உபதேசத்தை கீழ் வளர்க்கப்பட்டோம். அந்த உபதேசத்தில் நாங்கள் நிலை நிற்கப்பட்டோம்.